அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் எங்களிடம் இருக்க வேண்டிய மிகவுமே முக்கியமான அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு குணத்தை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். அதுதான் பொறுமையாகும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே இவ்வாறு கூறுகின்றான்: இறை விசுவாசிகளே, பொறுமையாக இருங்கள், இன்னலை சகித்து கொள்ளுங்கள். மூன்றாவது அத்தியாயம் இருநூறாவது வசனம். உங்களை நாம் பயம், பசி ஆகியவற்றின் மூலமும் சொத்து, உயிர், விளைச்சல் ஆகியவற்றை குறைப்பதன் மூலமும் சோதிப்போம். பொறுமையாளர்களுக்கு சுப செய்தி கூறுவீராக. இரண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம். மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், பொறுமையாளர்கள் அவர்களின் கூலியை கணக்கின்றி கொடுக்கப்படுவார்கள். முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பத்தாவது வசனம். மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், ஒருவர் பொறுமையாக இருந்து மன்னித்து விட்டால் நிச்சயமாக அது உறுதியான செயல்களில் உள்ளதாகும். நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி மூணாவது வசனம். மேலும் அல்லாஹ் அல் குர்ஆனிலே பொறுமையை பற்றி இப்படி கூறுகின்றான்: இறை விசுவாசிகளே, நீங்கள் பொறுமை மற்றும் தொழுகை மூலம் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் உள்ளான். இரண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி மூணாவது வசனம். உங்களில் போர் புரிபவர்கள் மற்றும் பொறுமையாளர்களை நாம் அறிந்து உங்கள் செய்திகளை மற்றவருக்கு அறிவிக்கும் வரை உங்களை நாம் சோதிப்போம். நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனம். ஆகவே நாம் மேலே கூறப்பட்ட அல் குர்ஆன் வசனங்களின் மூலம் பொறுமையாளர்களுக்கு நாளை மறுமையிலும் இவ்வுலகிலும் கிடைக்கும் அந்தஸ்துக்களை பற்றி அறிந்து கொண்டோம். பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் கூறுகின்றான், சுப செய்தி கூறுவீராக என்று. பொறுமையாளர்களுடைய கூலியை அல்லாஹ் நாளை மறுமையில் கணக்கின்றி கொடுப்பான். அது மட்டுமின்றி பொறுமையாளர்களுடன் தான் அல்லாஹ் இருக்கின்றான். பொறுமையாளர்களுக்கு ஈருலகிலும் வெற்றி இருக்கின்றது என்பதை நாம் இந்த அல் குர்ஆன் வசனங்களின் மூலம் தெரிந்து கொண்டோம். ஆகவே நாமும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அழகிய பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். எங்களுடைய வாழ்வில் எவ்வாறான சோதனைகள் வந்தாலும் அல்லாஹ் எங்களை பல முறைகளில் சோதிப்பான். அல்லாஹ் அதைத்தான் நான் மேற்கூறிய அல் குர்ஆன் வசனத்திலே கூறியிருந்தான். உங்களை நாம் பயம், பசி ஆகியவற்றின் மூலமும் சொத்து, உயிர், விளைச்சல் ஆகியவற்றை குறைப்பதன் மூலமும் சோதிப்போம். பொறுமையாளர்களுக்கு சுப செய்தி கூறுவீராக. இரண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம். இந்த அல் குர்ஆன் வசனத்தின் மூலம் அல்லாஹ் எங்களை எப்படி எப்படியெல்லாம் சோதிப்பான் என்பதனை அல்லாஹ்வே கூறுகின்றான். ஆகவே அல்லாஹ் எங்களுக்கு ஒன்றை கொடுத்தால் அதுவும் சோதனைதான். எங்களிடமிருந்து அல்லாஹ் ஒன்றை பறித்து கொண்டால் அதுவும் சோதனைதான். எனவே நாங்கள் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் அழகிய பொறுமையை கையாள வேண்டும்.
எங்களுக்கு உடல் ஆரோக்கியம் இருப்பது அந்த சந்தர்ப்பங்களில் நாம் அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கு. அல்லாஹ் எங்களுடைய உடலினுடைய ஆரோக்கியத்தை எடுத்தும் சோதிப்பான், நோய்களை தந்து சோதிப்பான். அந்த சந்தர்ப்பத்தில் நாம் எவ்வாறு நடந்து கொள்கின்றோம் என்பதனை அல்லாஹ் பார்ப்பதற்காக. அதே போன்று அல்லாஹ் எங்களுக்கு செல்வத்தை கொடுத்து சோதிப்பான். எங்களிடம் செல்வம் இருக்கும் பொழுது நாம் எவ்வாறு நடந்து கொள்கின்றோம், அந்த செல்வத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்துகின்றோம் என்பதனை பார்ப்பதற்காக செல்வத்தை எடுத்தும் அல்லாஹ் சோதிப்பான். அந்த சந்தர்ப்பங்களில் நாம் எவ்வாறு நடந்து கொள்கின்றோம், அல்லாஹ்வை மறந்து வாழ்கின்றோமா, ஹராமான பொருளாதார நடவடிக்கைகளை ஈட்ட முற்படுகின்றோமா, இது போன்ற பல விடயங்களை அல்லாஹ் எங்களுக்கு ஒரு விடயத்தை கொடுத்து எடுத்து சோதிப்பான். அந்த சந்தர்ப்பங்களில் நாம் செய்ய வேண்டிய ஒரே விடயம் அழகிய பொறுமையை கையாள்வதுதான். இவ்வாறு நடந்து கொண்டால் அல்லாஹ் எங்களுக்கு அதில் வெற்றியை தருவான். அபூ மாலிக் என்ற ஹாரிஸ் இப்னு ஆசிம் அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சுத்தம் ஈமானில் பாதியாகும். அல்ஹம்துலில்லா என்பது மீசான் தராசை நிரப்பிவிடும். சுபஹானல்லா அல்ஹம்துலில்லா என்பது வானங்கள் பூமிக்கிடையே உள்ளவற்றை நிரப்பிவிடும். தொழுகை ஒளியாகும், தர்மம் ஆதாரமாகும், பொறுமை ஒளியாகும். குர்ஆன் உனக்கு சாதகமான அல்லது உனக்கு பாதகமான ஆதாரமாகும். ஒவ்வொரு மனிதனும் முயற்சிக்கின்றனர், தன்னை ஈடுபடுத்தி கொண்டனர். அதில் சிலர் அழிவிலிருந்து விடுவித்துக் கொள்கின்றனர், சிலர் அதில் அழிந்து விடுகின்றனர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் இருநூற்றி இருபத்தி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ சயீத் என்ற சஅத் இப்னு மாலிக் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மதீனா வாசிகளில் சிலர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உதவி கேட்டார்கள். அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். மீண்டும் கேட்டார்கள், அவருக்கு மீண்டும் கொடுத்தார்கள். அவர்களிடம் இருந்தவை காலியாகின. தன் கையில் இருந்த அனைத்தையும் செலவு செய்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம், என்னிடமுள்ள நல்லவை எதையும் உங்களை விட்டும் நான் மறைக்க மாட்டேன். ஒருவன் பேணுதலாக நடந்தால் அல்லாஹ் அவரை பேணுதலாக்கி வைப்பான். ஒருவர் தேவையற்றவராக இருக்க விரும்பினால் அவரை பிறரிடம் தேவையற்றவராக ஆக்கி வைப்பான். ஒருவர் பொறுமையை மேற்கொண்டால் அவரை பொறுமையாளராக அல்லாஹ் ஆக்கி வைப்பான். பொறுமையை விடவும் சிறந்ததை அல்லது விசாலமானதை எவருக்கும் நன்கொடையாக கொடுக்கப்படுவதில்லை என்று கூறினார்கள். புகாரி ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது, முஸ்லிம் ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு. ஆகவே நாம் எங்களுடைய வாழ்வில் எல்லா கட்டங்களிலும் இந்த பொறுமையை கையாள வேண்டும்.
பொறுமையில்தான் எங்களுக்கு இம்மை மறுமை இரண்டிலுமே ஈடேற்றம் இருக்கின்றது.
அபூ யஹ்யா என்ற சுஹைப் இப்னு சினான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முஃமினின் காரியம் ஆச்சரியமானது. அவனது காரியம் அனைத்தும் அவனுக்கு நல்லதாக அமைகின்றது. ஒரு முஃமினை தவிர வேறு எவருக்கும் இது நிகழ்வதில்லை. அவனுக்கு மகிழ்ச்சியான நிலை ஏற்பட்டால் நன்றி கூறுகிறான், அது அவனுக்கு நல்லதாகி விடுகின்றது. அவனுக்கு தீயவை ஏற்பட்டுவிட்டால் பொறுமையாக இருக்கின்றான், அது அவனுக்கு நல்லதாகி விடுகின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோய் ஏற்பட்ட போது மரண வேதனை அவர்களுக்கு ஏற்பட்டது. அப்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், என் தந்தைக்கு ஏற்பட்ட கஷ்டமே என்று கூறினார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்றைக்கு பின் உன் தந்தைக்கு கஷ்டம் என்பதில்லை என்றார்கள். அவர்கள் இறந்தபோது, தந்தையே, தன்னை அழைத்த இறைவனுக்கு பதிலளித்து விட்டீர்கள் தந்தையே, தங்களின் ஒதுங்குமிடம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கம் தான். தந்தையே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இதை எப்படி தெரிவிப்போம் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கூறினார்கள். அடக்கம் செய்துவிட்டு வந்தபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மண்ணை போட உங்களை உங்கள் மனம் தூண்டிவிட்டதா என்று கேட்டார்கள். புகாரி நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி இரண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடிமையும் அவர்களுக்கு பிரியமானவரும் அவர்களுக்கு பிரியமானவரின் மகனுமான அபூ சைத் என்ற உசாமா இப்னு சைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகளார் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, என் மகன் உயிர் ஊசலாடுகின்றது, எங்களிடம் நீங்கள் வர வேண்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஆள் அனுப்பினார்கள். சலாம் கூறியவராக அவர் வந்தார். அவரிடம், நிச்சயமாக அல்லாஹுவுக்கு அவன் எடுத்துக்கொண்டது உண்டு, மேலும் அவனுக்கே அவன் கொடுத்ததும் உண்டு. அவனிடத்தில் ஒவ்வொரு பொருளும் குறிப்பிட்ட தவணையில்தான் உண்டு. எனவே என் மகள் பொறுமையாக இருக்கட்டும், நல்லதை எதிர்பார்த்திருக்கட்டும் என்று கூறி அனுப்பினார்கள். தன்னிடம் கண்டிப்பாக அவர்கள் வர வேண்டும் என சத்தியமிட்டு கூறி மகளார் மீண்டும் அவரை அனுப்பினார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்தார்கள். அவர்களுடன் Saad ibn Ubadah, Muadh ibn Jabal, Ubaid ibn Kauf, Zaid ibn Thabit ஆகியோரும் மற்றும் சில நபித்தோழர்களும் சென்றனர். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சிறுவர் பேரன் தரப்பட்டார். அவரை தன் மடியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்தார்கள். அப்போது அவர்களின் கண்கள் கண்ணீரை சொரிந்தன. உடனே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறை தூதர் அவர்களே, என்ன நீங்களுமா அழுகின்றீர்கள் என்று கேட்டார்.
இதுதான் இரக்கமாகும். தன் அடியார்களின் இதயங்களில் இதை அல்லாஹ் ஏற்படுத்தியுள்ளான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மற்றொரு அறிவிப்பில் தன் அடியார்களில் நாடியவர்களின் உள்ளத்திலே அதை ஆக்கியுள்ளான். தன் அடியார்களில் இரக்கமுடையோரிடம் தான் அல்லாஹ்வும் இரக்கம் கொள்கின்றான் என்று உள்ளது. இது புகாரியில் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நான்காவது ஹதீஸாகவும் முஸ்லீமில் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்து ஹதீஸ்களின் மூலமும் நாம் எல்லா சந்தர்ப்பங்களிலும் பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் தன்னுடைய மகனை, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர குழந்தையை இழந்த நேரமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பொறுமையாக இருக்கும்படிதான் கூறியிருக்கின்றார்கள். பொறுமையாக இருந்து நல்லதை எதிர்பார்க்கட்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே நாம் பொறுமையாக இருந்தால் அது எங்களுக்கு நலவுகளைத்தான் கொண்டு வந்து சேர்க்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய வாழ்வில் எல்லா சந்தர்ப்பங்களிலும் பொறுமையை கடைபிடித்து எங்களுக்கு அழகிய முறையில் வழிகாட்டியிருக்கின்றார்கள். ஆகவே நாமும் எங்களுடைய வாழ்வில் சகல கட்டங்களிலும் சகல சந்தர்ப்பங்களிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இந்த பொறுமையை கையாள்வதன் மூலம்தான் நாம் இன்மை மறுமை இரண்டிலும் வெற்றியாளர்களாக ஆக முடியும் என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கூறியிருக்கின்றார்கள். ஆகவே அல்லாஹ் எங்களுக்கு அருள் புரியட்டும். நாமும் எங்களுடைய வாழ்வில் அழகிய பொறுமையை கடைபிடிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.